எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒரு வீட்டில் வீட்டினுடைய குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய அப்பா வந்து இறந்து போயிடுறார். He passed away. அந்த வீட்டில் மூத்த பையன் அவன் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறான். வீட்டை நல்லா கொண்டு வந்துடுறான், நல்லா படிச்சிருக்கான், நிறைய சம்பாதிக்கிறான். அப்பா இல்லைங்கிற குறைய அவன் தீர்த்து வச்சிடறான். அப்பாவுக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் அடிக்கடி இவங்க வீட்டுக்கு வருவார், நலம் விசாரிப்பார். ஒரு அஞ்சு வருஷமாக இதே நடந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு என்ன ஆகுது, இவங்க வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க, புதுசாக சொந்த வீடு கட்டி போகிறாங்க. அப்பாவோட திங்ஸ் எல்லாம் எடுக்கும்போது ஒரு டைரி ஒன்று கிடைக்குது. அந்த டைரியில் ஒரு குறிப்பை ஒன்று அப்பா எழுதியிருக்கார். என்ன குறிப்பு அப்படின்னா, தன்னோட நண்பரிடத்துல இவர் ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கினதாகவும் அதை இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறத எழுதி வச்சிருக்காரு. யார் அந்த நண்பர்னா, அடிக்கடி ஒரு அங்கிள் வீட்டுக்கு வராரு இல்லையா, அவர் தான். அவர்கிட்ட இவர் வந்து கடன் வாங்கியிருக்காரு ஒரு லட்சம் ரூபாய். அவரும் இவர்கிட்ட சொல்லலை. யாரு இந்த பையன்கிட்ட வந்து அந்த அங்கிள் வந்து கேட்கல, நீங்கள் இந்த மாதிரி உங்கள் அப்பா எனக்கு கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி. உங்கள் அப்பாவும் வீட்டில் சொல்லலை இந்த மாதிரி அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் இருக்குன்னு சொல்லி. அந்த டைரியோட அந்த குறிப்பை பார்த்தோன்னே உனக்கு ஆச்சரியமாயிடுது. உடனே ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிறான். நெக்ஸ்ட் டைம் அந்த அங்கிளை பார்க்கும்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அவனுக்கு அது மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்கு, நம்ம நேர்லேயே போய் பார்த்து கேட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிளை நேரில் பார்க்கறதுக்கு போகிறான். கேட்குறான், ஏன் அங்கிள் எவ்வளோ தடவை நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்க, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு தடவை கூட என்கிட்ட இதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. அப்பா உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு, என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனே, ஏன் இத்தனை நாளாக கேட்கல? அந்த அங்கிள் அதுக்கு இப்படி பதில் சொல்கிறார், உன் அப்பாவுக்கும் எனக்கும் இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் நிறைய முறை நடந்திருக்கு. நாங்கள் எந்த பத்திரமும் எழுதிக்க மாட்டோம். எனக்கு தேவைங்கும் போது உங்கள் அப்பா பணம் தருவான், உங்கள் அப்பாவுக்கு தேவைங்கும் போது நான் தருவேன். கடைசியாக உங்கள் அம்மாவுக்கு முடியல அப்படிங்கிறதுக்காக அந்த பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கினா, அப்போ எங் எங்களுக்குள்ள எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு உங்கள் அப்பா எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இல்லாத நேரத்தில் கேட்கறது சரியா படலை. எல்லாத்துக்கும் மேலே உன் அப்பா வந்து வாங்கும்போது என்கிட்ட சொன்னார், என் ஃபேமிலிக்கு இது தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி. உன் அப்பா இறந்துருக்கலாம், ஆனால் அவருடைய வார்த்தைகள் இறக்கல, அந்த வார்த்தைகளுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி கூட மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டு அப்பாவோட கடனை அடைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கையில் அவன் எடுத்துட்டு வந்திருந்தான் இல்லையா, அந்த ஒரு லட்ச ரூபாயை கொடுத்துட்றான். அந்த அங்கிள் நெகிழ்ந்து போகிறார். இப்போ இதை இது எதுக்காக நான் சொல்றேன்னா, வார்த்தைகளுக்கு வந்து இறந்ததுக்கு பின்னாடியும் வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் நம்ம எல்லாரையுமே யோசிக்க வைக்குது இல்லையா. மனுஷங்க நம்ம நம்ம எவ்வளவோ மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். எல்லா மனிதர்களும் இந்த மாதிரி நீதமாக நம்ம கிட்ட நடந்துக்கிறது இல்லை. சில மனுஷங்க மட்டும்தான் நம்ம கிட்ட அப்படி நடந்துக்குவாங்க. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதே பெரிய டாஸ்க் தான். மூன்று விதமான மனிதர்களை நம்ம வாழ்க்கையில நம்மளால சந்திக்க முடியும். ஒன்று, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளோட இருப்பாங்க. சில பேர் குறிப்பிட்ட காரணத்துக்காக நம்மளோட இருப்பாங்க. சில பேர் மட்டும்தான் லைஃப் லாங் நம்மளோட வருவாங்க. நம்ம எங்க நம்ம சிக்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட காரணத்துக்காக நம்மளோட பழகுறவங்க கிட்டையும், குறிப்பிட்ட நேரம் மட்டும் ஒரு சில காலம் மட்டும் நம்மளோட இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்காக நம்ம அதிகமாக அவங்கள கேர் பண்ணி அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன ஆயிடுது, லைஃப் லாங்காக நம்மளோட இருப்பாங்க இல்லையா. இவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்தும் போது அவங்களும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிருவோம்.
குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நம்மளோட இருக்கிறவங்களும் குறிப்பிட்ட காரணத்துக்காக நம்மளோட பழகிறவங்க யாரு அப்படிங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கனாலே நிறைய குழப்பங்கள் இருந்து உங்களால வெளியில வந்துட முடியும். இறைவன் இந்த உலகத்தை அப்படித்தான் அமைச்சிருக்கான். நாம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொன்னா பதிலுக்கு அவங்க கிட்டயே நம்ம உதவி எதிர்பார்க்க கூடாது. நாம ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிருக்கோம்னா அவங்க கிட்டயே நம்ம எதிர்பார்க்க கூடாது. நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சா வேறு யாரோ ஒரு வகையில இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க ஒருத்தர் மேல அளவு கடந்து அன்பு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அன்பு அவர்களிடத்திலிருந்து வராது, வேறு ஏதோ ஒரு வகையில இறைவன் வந்து அன்பு உங்களுக்கு திருப்பி கொடுப்பான். இந்த உலகமே அப்படிப்பட்ட உறவு சங்கிலியால தான் பிணைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம உங்க மேல அன்பு காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு அவங்கள அலட்சியப்படுத்திடாதீங்க. நம்ம நம்ம நிறைய பேர் நம்ம செய்யக்கூடிய தவறே அங்கதான் இருக்கு. ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் நம்மளோட இருக்கிறவங்களுக்கு நம்ம ரொம்ப கேர் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் நம்மளை நல்லா பார்த்துக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம அலட்சியம் காட்டுறது அது வந்து மனிதனுடைய இயல்பாகவே இருந்தாலும் கூட அதை நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.